விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை கொன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோள்களும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலன் செங்கோடன் மயூரமே. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா அரோகரா அரோகரா. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து அது இன்னுமே நினச்சா கூட ரொம்ப வந்து கையெல்லாம் வந்து புல்லரிக்குது. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து அன்றைக்கி நடந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நான் வந்து ஒரு ஒரு டென் டேஸ் முன்னாடி வந்து பழனிக்கு வந்து போயிட்டு வந்திருந்தேன். ஸோ பழனிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஊருக்கு போகிறப்பெல்லாம் நாங்கள் வந்து தேனி தான். ஸோ திண்டுக்கல் பழனி வந்து பக்கத்தில் தானே இருக்குது. ஸோ போகிறப்பெல்லாம் நாங்கள் பிளான் பண்ணுவோம், போகணும் போகணும் போகணுன்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து போகவே முடியலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவையும் நாங்கள் ஊருக்கு போகிற சுச்சுவேஷன், ஸோ போகலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிகிட்டே இருந்தேன் ஹஸ்பண்ட்டை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருந்தது. ஏன்னா விநாயகர் சதுர்த்தி இருந்தது, அதுக்கப்புறம் கல்யாணம் இருந்தது, மறுநாளே வந்து கிளம்புற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் எப்படி போகிறது அப்படின்னு தெரில அப்படின்னு சொன்னோன்னே நான் வேணா நான் சொன்னேன் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி காலையில் எல்லோரும் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணேன். விநாயகர் சதுர்த்தினால கொஞ்சம் கூட்டமும் கம்மியாக இருக்கும், நம்ம அப்படியே அங்கே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அப்படி பார்த்தா இங்கே அங்கே பார்த்தா அத்தை வீட்டுக்கு முன்னாடி, எங்கள் வீட்டு முன்னாடியே வந்து பிள்ளையார் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க இடத்துல தான் வந்து பிள்ளையார் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ வந்து அன்னைக்கு வந்து போக முடியாத சூழ்நிலை, ஏன்னா அங்கே எல்லாமே வேலையெல்லாம் நடக்குது, பூஜை நடந்துச்சு, போட்டிகள்லாம் நடந்துச்சு. ஸோ அதனால் அங்கேருந்து போக முடியல. அம்மா வீட்லேயும் விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸோ அன்றைக்கி போக முடியலன்னு சொல்லிட்டு சரி அப்படியே நான் விட்டுட்டேன். சரி அடுத்த தடவை தான் நம்மளுக்கு வந்து முருகர் வந்து நம்மளுக்கு அழைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சைலண்ட்டாக அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு இல்லை நம்ம காலையில் வந்து கிளம்பிட்டு அங்கே எப்போவுமே நாங்கள் ஏர்லி மார்னிங் கிளம்பி சென்னைக்கு வந்துடுவோம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சரி அங்கே சீக்கிரமே கிளம்பி ஏர்லி மார்னிங் கிளம்பிட்டு வேகமாக போயிட்டோன்னா கூட்டமும் கம்மியாக இருக்கும். ஸோ அங்கேருந்து பார்த்துட்டு அப்படியே கிளம்பி போயிடலாம் அப்படின்னு அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு கிளம்புனோம். அது வந்து ஒரு எனக்கு எப்படின்னே தெரில. அதாவது என்னன்னு தெரியும்னா, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து திருப்புகழ் வந்து படிச்சுட்டே இருந்தேன். அந்த ஒரு டென் டேஸும் வந்து பார்த்திங்கன்னா பழனி திருக்குறள் இருக்குது, திருப்புகழ் இருக்கு இல்லையா, அது வந்து படிச்சுட்டே இருந்தேன். நானும் பா பாப்பா வந்து பாட்டு கிளாஸ் போகிறதுனால அங்கேருந்து பாடிட்டு வந்து எனக்கு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருப்பாள் வீட்டில் வந்துட்டு. அப்போ நானும் அவள் கூட சேர்ந்து வந்து திருப்புகழ் வந்து படிச்சுட்டே இருப்பேன். அந்த இதுதான் நினைக்கிறேன் நான் வந்து அந்த திருப்புகழ் வந்து படிக்கிற படித்து கரெக்டாக அந்த அங்கே வந்து கோவிலுக்கு போயிட்டோம். கோவிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் சீக்கிரமே பார்த்தாச்சு. கரெக்டாக அந்த திருப்புகழ் வந்து அங்கே வந்து போட்டுட்ருந்தாங்க. நாங்கள் வந்து அங்கே சாமி பார்க்குறப்ப வந்து அந்த திருப்புகழ் வந்து வந்தது. அது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு அதிசயம். அது மாதிரி நாங்கள் போகிறப்பையும் வந்து பார்த்திங்கன்னா முருகரை பார்த்துட்டு தான் மயிலமில் இருக்கிற ஒரு முருகர் கோவில் அங்கேயும் போயிட்டு அங்கேயும் முருகரை பார்த்துட்டு காலையில் ரெண்டுமே ஏர்லி மார்னிங் தான். காலையிலே நாங்கள் நல்லா வந்து தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஊருக்கு போனோம். வரும்போது வந்து பழனி முரு முருகரோட அதிசயம் வந்து சூப்பராக இருந்துச்சு. நான் அதாவது கும்பாபிஷேகம் நடந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். அப்போது ஒவ்வொரு இடத்துலையும் ரொம்ப என்னால் வந்து க கஷ்டப்பட்டு தான் ஏறினேன். ரொம்ப வந்து ஏற முடியல கொஞ்ச நேரம்லாம். அப்போ பார்த்தா முருகரை பார்த்துட்டு முருகர் கூட பேசிகிட்டேவும் அப்படியே ஓம் முருகா முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே தான் வந்து அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து ஏறி போனேன். போனால் அங்கே போய் சூப்பர் தரிசனம் எங்களுக்கு வந்து கிடச்சிச்சு. நல்லபடியாக வந்து தரிசனம்லாம் பார்த்துட்டு அந்த திருப்புகழ் வந்து நாங்கள் அங்கே படிச்சுட்டே தான் வந்து முருகரை வந்து பார்க்க போனோம். நல்ல தரிசனம் கிடச்சிச்சு. போனால் நாங்கள் வந்து லைனில் நின்று போயிட்டுருக்கோம். கரெக்டாக லைனெல்லாம் போயிட்டுருக்கு. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு கேட் வந்து ஓப்பன் பண்ணி விட்டா எல்லோரும் முன்னாடி வந்து கும்பலாக வந்து வந்துட்டாங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆகிட்டு நான் வந்து உள்ளே வேண்டிகிட்டே இருந்தேன். ஐயோ முருகா வேகமாக தள்ளி விட்ருவாங்களே, இவ்வளோ கூட்டத்தில் சரியாகவே பார்க்க முடியாதே, ஃப்ரீயாக போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படியே வேண்டிகிட்டே போகிறேன். இப்படி ஆயிடுச்சேன்ட்டு. அப்படியே பார்த்தா ரொம்ப ஒன்றுமே சொல்லலைங்க. நான் அப்படியே நின்று அப்படியே போயிட்டே இருக்கேன், எதுவுமே சொல்லலை. அப்புறம் திருப்பி வந்து திருப்பி ரிவர்ஸில் வந்து திருப்பியும் போகிறேன், அப்பையும் வந்து எதுவுமே சொல்லலை. மூணு டைம் வந்து முருகரை வந்து நல்லா பார்த்துட்டோம். நல்லா சூப்பராக பார்த்துட்டு அங்கேருந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர். திருச்செந்தூரும் பார்த்திங்கன்னா நான் வந்து சின்ன வயசில் போனது, அதுக்கப்புறம் வந்து போகவே இல்லை. சரி திருச்செந்தூருக்கு போகணும் போகணும் போகணும்னு நாங்கள் நான் வந்து நினச்சிட்டே தான் இருக்கேன். அதுக்கான அதுக்கு வந்து முருகர் எப்போ வந்து கூப்பிடுவார் அப்படின்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து டியூஷன் வந்து ஈவினிங் எடுக்கிறேன். டியூஷன் எடுக்கிறப்போ என்னோடய பசங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிக்கணுன்ட்டு நான் முருகர்கிட்ட வந்து வேண்டிகிட்டே தான் இருப்பேன். நல்லா படிக்கணும், அவங்களாம் நல்லா படிக்கணும்ப்பா, நல்லா வந்து அறிவு கொடு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முருகர்கிட்ட வந்து வேண்டிகிட்டே இருப்பேன். அப்போ வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்டு ஒரு குட்டி பையன், அவன் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் போயிட்டான். திருச்செந்தூர் போயிட்டு எனக்கு வந்து வீடியோ கால் பண்ணுறான். நான் எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ கால் வந்து அவங்க நார்மலாக பண்ணவே மாட்டாங்க எனக்கு. நானும் வந்து பேங்க்கு போயிட்டுருக்கேன். அப்போ அவங்க வந்துட்டு வீடியோ கால் பண்ணனையும் சரி அட்டன் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்துட்டு சரி அட்டன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணுறேன். பார்த்தா அவங்க திருச்செந்தூர்லேருந்து எனக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாங்கள் திருச்செந்தூர் திடீர்னு பிளான் பண்ணி வந்துட்டோம் மேம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து ஒரு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, இவன் எப்போயுமே வந்து யார்கிட்டையுமே வந்து வீடியோ கால் பண்ண சொல்ல மாட்டான், ஆனால் வந்து என்னன்னு தெரில டியூஷன் மிஸ்க்கு கால் பண்ணுங்கள் கால் பண்ணுங்கன்னு சொன்னான், நான் அதனால தான் கால் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இந்த பிரசாதம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் இலை விபூதியும் இருந்துச்சு. இதில் வந்து இன்னொரு அதிசயம் என்னென்னு பார்த்திங்கன்னா அவங்க வந்து கொடுத்துட்டாங்க. மொதல் நாள் வந்து எனக்கு பிரசாதம் எல்லாம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பார்த்துட்டோம், முருகர் வந்து திடீர்னு எப்படி எங்களால் முடிஞ்சதுன்னே தெரில அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் மறுநாள் வந்து சரி பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம வந்து விபூதியெல்லாம் வந்திருக்கு, ஸோ நம்ம வந்து பூஜையெல்லாம் பண்ணி அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஒவ்வொரு பொருளாக வந்து எடுத்து பூஜை அறையில் வச்சுட்டு இருந்தேன்.
ஸோ சண்முகர் படம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகர் அவர், அப்புறம் வந்து எல்லாம் அவங்க கொடுத்த குங்கும பிரசாதம் எல்லாமே இருந்தது, பஞ்சாமிர்தம் எல்லாம். ஸோ எல்லாம் எடுத்து வச்சுட்டே இருக்கும்போது நான் வந்து டிவி போட்டு விட்டுருந்தேன். சாமி ஜோதி சேனல் வந்து ஓடிட்டு இருந்துச்சு. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா திருத்தணி உதித்தருளும் வந்து ஓடுது. அன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ரேண்டமாக பாட்டு போடுவாங்க. செவ்வாய்க்கிழமை தான் முருகர் பாட்டாக போட்டுட்ருப்பாங்க. அன்றைக்கி ரேண்டமாக பாட்டு போடுறப்ப திடீர்னு எனக்கு முருகர் பாட்டு போட்டால் நல்லா இருக்குமே நான் நினச்சிட்டே வந்து இது பண்ணிகிட்ருக்கேன். கடைசியில் பார்த்தா டக்குன்னு வந்து அந்த பாட்டு ஓடிட்டுருக்கு. சரி, நான் வந்து அப்படியே வந்து வெளில வந்துட்டேன். வெளில வந்து பார்த்தா சண்முகருக்கு அங்கே அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க. எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள் எனக்கு. ஸோ அந்த மொமெண்ட்டை வந்து இப்போ நினச்சா கூட அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக புல்லரிக்குது. எப்பயுமே வந்து வேல்மாறல் வந்து போடுவாங்க. அந்த வேல்மாறலில் வந்து வேலுக்கு அபிஷேகம் தான் பண்ணிகிட்ருப்பாங்க. ஆனால் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா சண்முகருக்கே வந்து அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தது ஒரு எனக்கு வந்து ரொம்ப அந்த சண்முகரை நான் எடுத்து வைக்கிறேன் எங்கள் வீட்டில். இங்கேயும் சண்முகர் வந்து திருச்செந்தூர்லேருந்து அபிஷேகம் நடக்குது. எப்படி இருக்கும் அப்பா, என்னால் வந்து அந்த இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியலை. அதை கரெக்டாக நான் வந்துட்டு கேமராலாம் வச்சுட்டு வீடியோலாம் எடுத்துகிட்ருக்கேன். டக்குன்னு இந்த பாட்டு ஓடனே எனக்கு வந்து அப்படியே என்ன ஒரு மாதிரி ஒரு நிமிஷம் தான் சன்ன ஆகிட்டேன். அப்படியே க கண்ணீர் தான், அழுக தான். அதில் வந்துட்டு அந்த பன்னீர் இலை விபூதி எல்லாம் இருந்தது. ஸோ எல்லாம் அதெல்லாம் வந்து நான் எப்பயுமே அந்த பன்னீர் இலை விபூதி வந்து எப்படி கிடைக்கும் நம்மளுக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அது வீடு தேடி வந்து எனக்கு வந்து முருகர் வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. அது அதான் அந்த குட்டி முருகர் ரூபத்தில் வந்துட்டு எனக்கு வந்து அந்த பிரசாதம் கிடச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வேறு என்ன கொடுத்தாலும் அந்த அளவுக்கு சந்தோஷம் இருக்குமா என்னன்னு தெரில. அந்த பிரசாதத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இல்லையா? முருகரே வந்து திருச்செந்தூர் முருகரே நம்ம வீட்டுக்கு வந்துட்டார், நான் இருக்கேன் உன் கூடங்கிற மாதிரி எனக்கு இனி என்ன நடந்தால் நம்மளுக்கு என்னடா, முருகர் நம்மளை பார்த்துப்பாரு அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து நம்மளுக்கு வந்துடும். முருகரை வந்து நம்ம வழிபட ஆரம்பித்தோன்னாலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தைரியம் நம்மளுக்கு வந்துடும். அது மாதிரி வந்து முருகரை வழிபட வழிபட நம்ம வந்து அழகாயிருவோம் அப்படின்னு சொல்கிறான் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் முருகரை வந்து அவர் தான் அப்படிங்கிற மாதிரி சரணடைஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் எதை பற்றியும் யாரை பற்றியும் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையே இல்லை. யாரை நினச்சும் நீங்கள் வருத்தப்படவும் தேவையில்லை. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முருகர் தான் நம்மளுக்கு அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட சரணடைஞ்சு அவர்கிட்ட விட்டுருங்க. எதுனாலும் நீங்கள் வந்து எமோஷ்னல் ஆகி ம திட்டி மற்றவங்கள திட்டவே திட்டாதீங்க. அதனால் வந்து நம்மளுக்கு தான் வந்து எல்லா பாவங்களும் நம்மளுக்கு தான் வரும். ஸோ அதனால் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து மற்றவங்கள திட்டாமல் பொறுமையாக இருக்கீங்களோ அவ்வளோ அவ்வளோ உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ இந்த தீபம் பாருங்களேன், உங்களுக்கு வேல் மாதிரி இருக்கான்னு என்கிட்ட சொல்லுங்கள். நான் வந்து அப்படி இருக்கப்போ கரெக்டாக வந்து அந்த பூவில் ரிஃப்ளெக்ட் ஆகி அப்படியே வேல் மாதிரி எந்திரிச்சு நின்றுது. ஒரு நிமிஷம் வந்து அதுவும் ஒரு அன்னைக்கு அன்னைக்கு தான் நடந்தது. அதுவும் அந்த திருச்செந்தூர் பிரசாதத்தை எடுத்து வச்சுட்டு நான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன் இல்லையா, அன்னைக்கு வந்து அந்த தீபத்தில் வந்து அந்த வேல் வந்து அப்படியே எழுந்து நின்ன மாதிரி இருந்துச்சு. அப்படியே வந்து ஒரு அதுவும் ஒரு பெரிய வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் அன்றைக்கி நடந்தது. அன்றைக்கி ஃபுல்லாக நான் வந்து அப்படியே அழுது, என்ன செய்கிறது, அப்படியே முருகர்கிட்ட போய் அழுது வேண்டி, நீ என்னப்பா இப்படி காட்டுறியே, நீ என் கூட தான் இருக்கியா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு நானாக பேசிகிட்டு இருந்தேன். வீட்டில் வந்து எல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க, ஆஃபீஸ் போயிட்டாங்க. அப்போ வந்து நான் மட்டும் வீட்டில் இருந்தேன்னா, ஸோ நான் வந்து அப்படியே வந்து முருகர்கிட்ட வந்து நான் பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து மு முருகருக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அந்த பன்னீர் அந்த பிரசாதம் வந்து என்னென்ன கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறது தான் உங்களுக்கு உங்களுக்கு காட்டுறேன் இப்போது. ஸோ ஒவ்வொரு முருகராக நம்ம வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்காங்க. பழனி முருகர் வந்துட்டார், திருத்தணி முருகர் வந்துட்டார், அப்புறம் வல்லக்கோட்டை, ப வடபழனி, பழனி, இப்போ வந்து திருச்செந்தூர் முருகரும் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு. நம்ம போகவே இல்லை. மற்ற கோயிலுக்கெல்லாம் நான் போயிட்டு தான் அவங்கள வந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் வந்து திருச்செந்தூர் முருகர் வந்து என்னையும் தேடி வந்திருக்காரு. உண்மையிலே வந்து திருப்புகழ் படித்தா வந்து அவ்வளோ ஒரு நல்லதுங்க. முருகர் உங்களை நேர்லேயே வந்து இந்த மாதிரி நிறையா வந்து உங்களுக்கு வந்து காட்டுவார், தான் இருக்கேன் அப்படிங்கிறத திருப்புகழ் மட்டும் படிங்க. அவ்வளோ ஒரு இது நீங்களே கண் கூட வந்து உங்கள் வீட்டில் வந்து முருகரோட ப்ரெசன்ஸை வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அவ்வளோ பவரான ஒரு திருப்புகழ், வேல்மாறல் எல்லாமே. ஸோ இதில் வந்து ரெண்டு கயிறு இருந்தது, எல்லோ கலர் அப்புறம் வந்து க்ரீன் கலர். அங்கே வந்து குரு பகவானும் முருகர் ரெண்டு பேரும் இருக்கிற தலம் தானே திருச்செந்தூர். அங்கே வந்து ரெண்டு மூலவர் இருக்காங்க. ஒன்று வந்து சண்முகர், அப்புறம் வந்து சுப்பிரமணியர். அதனால் வந்து அந்த க்ரீன் கலர் கயிறும் எல்லோ கலர் கயிறும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து விபூதி, குங்குமம், சந்தனம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பன்னீர் இலை விபூதி, பன்னீர் இலை விபூதி. அதுக்கப்புறம் ஒரு வந்து திருச்செந்தூர் ஃபோட்டோ, முருகர் ஃபோட்டோ வந்து பெருசாக இருக்குது அதுவும். ஸோ இதெல்லாம் வந்து அதில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து பக்கத்தில் திருநெல்வேலி போனனால அல்வாவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ப்ளஸ் வந்து பஞ்சாமிரதமும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நான் பூஜை பண்ணிவிட்டு, பூஜை வந்து சாதாரணமாக சரி எடுத்து வைக்கலான்னு பண்ணேன். ஸோ இதெல்லாம் நடந்தனையும் நான் உட்காந்து அழுது மறுபடியும் திருப்புகழ் படித்து முருகர்கிட்ட பேசி எல்லாம் செஞ்சு அன்றைக்கி பூஜை வந்து ரொம்ப நிறைவாக அன்றைக்கி வந்து ரொம்ப நான் சந்தோஷமாக இருந்தேன். ரொம்ப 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 சந்தோஷம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகர் ஃபோட்டோ. அந்த லைட்டாக வந்து இது மாதிரி அந்த கொண்டு வந்ததுனால அங்கேருந்து ட்ராவலில் அப்படி ஆயிடுச்சு. ஸோ சூப்பராக வந்து ஒரு நல்ல பெரிய ஃபோட்டோ. இதிலே வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் முருகர் வந்து குட்டியாக இருக்கார். ஸோ முருகர் நம்மளை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா முருகராக தான் இருப்பார். நம்ம முருகரை வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாலே நம்மளை சுற்றி அவர் வந்து ஒரு கவசம் மாதிரி வந்து நம்மளை பாதுகாப்பார். எங்கே பார்த்தாலும் முருகராக தான் இருப்பார். அந்த மாதிரி தான் இப்போ எங்கள் பூஜை அறையில் ஓப்பன் பண்ணோன்னே எல்லா முருகரோட இதுவுமே வந்து பூஜை அறையில் இருக்குது ஃபோட்டோஸு. இப்போ நான் ரீசெண்டாக நவபாசன முருகர் வந்து சென்னையில் இருந்தது, அங்கேயும் போயிட்டு வந்திருந்தேன். அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு நான் போஸ்ட் பண்ணுறேன். பூந்தமல்லியில் இருக்க அந்த கோவில். ஸோ அந்த கோவில் பற்றி நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு அன்னைக்கே வந்து பார்த்திங்கன்னா இவரோட ஃப்ரெண்டோட ஊரில் வந்து கும்பாபிஷேகம் நடந்தது கோவிலில். அந்த கும்பாபிஷேக தீர்த்தம் வந்து கொடுத்து விட்ருந்தாங்க. ஸோ நம்ம வந்து கோவில் கும்பாபிஷேகத்துக்கு போனாலே நம்மளுக்கு அந்த தீர்த்தம் நம்மளுக்கு கிடைக்காது. இந்த தீர்த்தமும் கிடைச்சது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடவுளோட அருள் வந்து நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத உணர்த்துகிற ஒவ்வொரு தருணம் தான் இந்த மாதிரி விஷயம்லாம். ஸோ நம்ம வீட்டில் வந்து தெய்வ நடமாட்டம் இருக்குது, முருகர் வந்து நம்ம கூட இருக்கார் அப்படிங்கிற உணர்கிற தருணம் தான் இதெல்லாம். அதுக்கப்புறம் இந்த தீர்த்தத்தெல்லாம் வீட்டெல்லாம் தெளிச்சு விட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி miracle உங்கள் வீட்டில் நடந்திருந்தால் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks.